வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி முட்டை குழம்பு பார்க்கலாங்க. ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு முட்டை குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 3 பல்லும், இஞ்சி ஒரு சின்ன பீஸ் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சமாக போட்டால் போதும். நம்ம முட்டை குழம்பு தான் செய்கிறோம், அதனால் அதிகமாக வெங்காயம் தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அது நான் 3 முட்டையை வச்சு தான் செய்கிறேங்க. கொஞ்சமாக செய்கிறதுனால கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துருக்கேன். பட்டை சோம்பு போட்டுக்கலாம். இது கூட சீரகம் 2, கசகசா 2 சேர்த்துறதுனால சேர்த்திக்கலாங்க. இப்போ கறி மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். சீரகத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்தனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கறி மசாலா தூள்லேயே காரம் இருக்கும், அதனால் நான் சேர்த்துறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த பொடியெல்லாம் சேர்த்தணும், அப்போ தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ வந்து இது கூட தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டோம். உப்பு போட்டு மசாலா கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை சோம்பு சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்குமே. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்தணும்னு இல்லை, சேர்த்துனாலும் நல்லா தான் இருக்கும், சேர்த்துலினாலும் பரவாயில்ல. நான் வந்து சேர்த்துலிங்க. ஒரு ஒரு நாள் சேர்த்தி செய்வேன், ஒரு ஒரு நாள் சேர்த்தாமல் செய்வேங்க. அது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டுக்காக அப்படி செய்வேன். பாருங்கள், இப்போ அவ்வளோதான் தாளிச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. சாதத்துக்கு இந்த மாதிரி ஒரு நாள் வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். முட்டை குழம்புலேயே நிறைய வெரைட்டி வீடியோஸ் கொடுத்துருக்குறேங்க, பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. நான் கொஞ்சம் தண்ணி ஆட்ட தான் வச்சேன். எனக்கு இந்த மாதிரி சாப்பிடவும் பிடிக்கும், கெட்டியாக சாப்பிடவும் பிடிக்கும். ஒரு ஒரு நாள் கெட்டியாக செஞ்சோம்னா ஒரு ஒரு நாள் இந்த மாதிரி லிக்விடு ஃபார்மில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எவ்வளோ தண்ணி வந்து அவங்கவுங்க தேவைக்கு ஊற்றிக்கலாங்க. ஏன்னா இது தண்ணியாகவே வைக்கணுன்ட்டு இல்லை, எனக்கு இப்படி வச்சது பிடிச்சிருந்தது. இப்போ முட்டையை அதில் போட்டுட்டோம். அதை வந்து அப்படியே பெரட்டி பெரட்டி விடணுங்க. நல்லா மசாலா பிடிச்சிருச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதே அரை முட்டையை கட் பண்ணி போட்டோம்னாலும் போடலாம். அதை வந்து ஃப்ரை பண்ணி போடணும். உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஃப்ரை பண்ணி போடணும். மிளகாத்தூள்லாம் போட்டு. இது வந்து ஃப்ரை பண்ணல, அப்படியே முழு முட்டையை போட்டாச்சு. கீரி சேர்த்துருக்குறேன், ஏன்னா அப்போ தான் மசால் பிடிக்குங்க, அதுக்காக.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஒரு முட்டை குழம்பு வச்சு பாருங்கள். முட்டை குழம்புலேயே நிறைய சொல்லியிருக்கிறேங்க, நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன், இனிமேலும் கொடுப்பேன். உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு வித்தியாச வித்தியாசமாக இருக்குங்க. ஒவ்வொரு மசாலா முட்டைன்னு கொடுத்துருப்பேன், நிறைய கொடுத்துருப்பேங்க. பாருங்கள், என்னோடய எக் ரெசிபிஸ் எல்லாமே பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய SUVAI 6 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கிற அத்தனை பேத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. இந்த SUVAI 6 channel உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். அதில் விளாக்ஸும் அதில் கொடுத்துருப்பேங்க, பாருங்கள். அதுவும் நல்லா தாங்க இருக்கும். பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது ஒரு முட்டை குழம்பு, ஈஸி முட்டை குழம்பு. சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். சப்பாத்திக்கும் ஊற்றிக்கலாம், தோசைக்கும் கூட ஊற்றலாம். ஆனால் அதுக்கெல்லாம் விட சாதத்துக்கு தாங்க ரொம்ப பொருத்தமாக இருக்கும். சப்பாத்திக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. Thank you, thank you for வாட்சிங்.